அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 2 ஏக்கர் 40 சென்ட் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமியை பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் புதுப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டி வந்து அமைஞ்சிருக்கும். ஊர் இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக இருக்கும். பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து வந்துட்டுருக்கும். இந்த லேண்டுக்கு நம்ம தட வசதியும் பார்க்குறப்போ பொதுவாக போகிற தடத்தில் தான் நம்மளுக்கு லேண்ட் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு காடு தள்ளி உள்ளே வந்துடும். ஸோ தட வசதி வந்து நீட்டான தட வசதி தான். இந்த லேண்டில் கூட்டு கிணறு சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரி வாரத்தில் 2 நாள் நம்மளுக்கு வந்துடும். அது போக செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு சப் காமிச்சிருப்பேன், அது வரும். அது இல்லாமல் அதுக்கு அடிஷ்னலாக ஒரு ஃப்ரீ சர்வீஸ் 5 HP வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா ஒரு போருக்கு. ஸோ இந்த லேண்டில் 2 போருக்கு ஒரு தனி சர்வீஸ் இருக்குது. கூட்டு கிணத்துலையுமே நம்மளுக்கு வாரத்தில் 2 நாள் வந்துடும். கிணறு பார்த்திங்கன்னா நம்ம அட்ஜாயின் ஃபீல்டாக வந்து இருக்குது. நல்லா ரெட் சாயில் பூமி. உங்களுக்கு அது வந்து வீடியோவில் பார்த்தாலே நல்லா தெரியும். ஊர் இதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கம். ஸோ அதனால் நம்மளுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வர தூரம் தான். நம்ம ஒரு 2 ஏக்கர் 2.5 ஏக்கர் பாட்டுக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். குறைவான பட்ஜெட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் வந்துருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 37 லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. 37 லட்சம் ஃபைனல் அப்படிங்கிறது அவருடைய ஃபைனல் ரேட்டு தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். நம்ம உடனடி கிரையம்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ரேட் பார்த்தீங்கன்னா 40 லட்சத்துக்கு மேலே தான் போயிட்டுருக்கு. நம்ம தார் ரோடு ஃபேஸ் இல்லைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நம்மளுக்கு ரேட் வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கி வச்சிருந்தாலே போதும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த லேண்டை காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் தோப்பு எம்டி லேண்டு கேட்டாலும் எங்கிட்ட எல்லாமே இருக்குது, காமிக்கிறேன் வாங்க.